என்னுடைய முதல் நாத்தனார் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. ஆஹ் இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ரெண்டு பேரும் சூடு சொல்றேன், கழுங்க கை கழுவி. எனக்கு பசிக்கிறது போட்டு இன்னும் கடையில் விற்காதது அள்ளிட்டு வந்துட்டா கூட
ஐயே, ஃபர்ஸ்ட்
விற்காததுன்னா அள்ளிட்டு வந்துட்டேன்னா என்ன?
நல்லா வந்து
பாருங்க, நான் வந்து குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இல்ல, நீங்க நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. அப்ப நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
நல்லா வந்துச்சுன்னா நான் வச்சேன், நல்லா வரலைன்னா இவங்க வச்சாங்கன்னு சொல்லிடுவேன். இவ்வளவு கத்திய காட்டக்கூடாது, இவ்வள நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கு. மத்தி மீன் கரெக்டா சொல்றேன். மீன் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சுவையா இருக்கு. டேஸ்டா இருக்கு.
மசாலா நான் தான் போட்டேன், சரிங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போறீங்க. நம்ம கூட வந்து யார் வந்திருக்காங்கன்னா, நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க, என்னுடைய முதல் நாத்தனார் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. ஆஹ் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து குக் பண்ண போறோம். video வந்து ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, அந்த சைடு வந்து ஈரல் வித் சொவரட்டி. இவங்க எப்படி
பண்ண அது நிறைய தண்ணி விடுது, அது என்னன்னு தெரியல எனக்கு.
எனக்கு சமைக்கவே தெரியாது, ஆனா சமைக்க சொல்றாங்க.
சமைக்க சொல்றாங்க இங்க. அங்கதான் சமைச்சு கொழுப்படுத்துறேன்னா இங்க வந்து என் உயிரை வாங்குறாங்க.
ஆஹ் நல்ல சமைங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம மீன் குழம்புக்கு புளி ஊற போட்டாச்சு. எங்க அத்தை வந்து வெங்காயம் உரிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் வந்து நான் கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த சாயரிஸ் வந்து வெளியே அவங்கள டார்ச்சர் பண்றேன் போல என்னைய கூப்பிடுறாங்க. நாங்க போயிட்டு வந்துட்டு உங்களை கண்டினியூ பண்றேன். பாய். இந்த வரேன் இந்த வரேன். என்ன சரியா வந்துரு, இங்க எந்திரிச்சு இங்க எந்திரிச்சு வந்துரு. இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்க
டாபிக்கா இருக்கா டாபிக்கா இருக்கா வரமாட்டானா?
டிராபிக் இருக்கு. இங்க வா. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து நம்ம உலகண்டி ஒரு பெரிய குண்டா வச்சிருக்கேன். அது என்ன பத்தாது, எப்பயும் வைக்கிற மாதிரி வைக்கல, வேற ஒரு குண்டா வச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியும் நான் மீன் குழம்பு எப்படி வைப்பேன்னு. ஸோ திரும்பவும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய
உங்களுக்கு தெரியும்.
வந்துருச்சான்னு பார்க்கவா?
உப்பு கரெக்டா இருக்கான்னு பாருங்க. என்ன மசாலா போடணும்.
உப்பு கக்கிதுல
வைக்கிதா பிச்சு போடுவேன் நான். இது போடும்போது ஏய் லைட்டா தான் நான் போட்டேன்.
உங்க அம்மா மாதிரியே தூக்கி உப்பள்ளி போட்டு.
உப்பு காட்டிட்டு தான் வச்சேன். இன்னும் கொஞ்சம் அப்புறம் இதாகணும், மேண்டேட் ஆகணும். அவ்வளோதான். ஆனா வெந்துருச்சா?
முதல்ல வந்து இன்னும் கொஞ்சம் வேணும். நல்லாவே வந்துருச்சு.
வேகட்டும். உரப்பு போடும்போது சரியா வந்துடும் உப்பு. ஓகேவா? உப்பு நான் லைட்டா தான் போட்டிருக்கேன். எங்க ஊர்ல எல்லாம் உப்பு போட மாட்டாங்க.
சரி, இவங்க ஊர் என்ன ஊர்னா தூத்துக்குடி.
ஆனா உப்பு போட்டு சாப்பிட மாட்டாங்க. சொல்லு.
ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கெல்லாம் சூடு சொரணம் இருக்கு, உப்பு போட்டுதான் சாப்பிடு.
ரெண்டு பேரும் சூடு சொன்ன கழுங்க கை கழுவி எனக்கு பசிக்கிறது போட்டு
ஐயே கண்டென்ட் பேசுவாங்க.
என்ன கடையில் விற்காதவங்க அள்ளிட்டு வந்துட்டா கூட
ஃபர்ஸ்ட்
விற்காதவங்க அள்ளிட்டு வந்துட்டானா என்ன?
ஒரு மீன் எடுத்துட்டு போயிருக்காங்க.
செய்வனை வார்த்தை வைப்பாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் ஊத்திக்கிறணும்.
இல்ல அப்படியெல்லாம் உப்பு கைக்கல வேணா. ரெண்டு உப்பு தான் போட்டேன்.
ரெண்டாவது வந்து கொஞ்சம் தள்ளி போய்க்கிங்க, மூஞ்சில ஏதாவது வடிச்சிட போகுது.
ஒரு நிமிஷம்
அப்புறமா வந்து வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறணும்.
தம்பி உரப்பு அவ்வளவா சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். அப்புறமா வந்து கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு, அப்புறமா வந்து வெங்காயம்.
என்ன பண்ணணும்?
நல்லா வருமா? நான் பாட்டுக்கு விற்கிறேன். வரலன்னா லட்சுமி தான் வச்சதுன்னு சொல்லிருங்க.
நான்
நல்லா வந்துச்சு,
பாருங்க, நான் வந்து குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இல்ல நீங்க நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. அப்ப நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
நல்லா வந்துச்சுன்னா நான் வச்சேன், நல்லா வரலைன்னா இவங்க வச்சாங்கன்னு சொல்லிடுவேன். ஓகே டன்னா. இப்ப வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதக்கிக்கிட்டு
இடையில அவங்க வந்து பேசுனதெல்லாம் எப்படி போயிருவீங்க?
அதுவும் ஒரு comedy யா தான் இருக்கு. இருந்தா இருந்துட்டு போட்டு.
விற்காத மீனெல்லாம். நான் இப்ப வந்து பெப்பர் பொடி ஆட் பண்ணிட்டேன். இப்ப கொஞ்ச நேரம் மூடி வச்சு உப்பு
மூடி வச்சிருக்க கிண்ணத்தை பாக்குறீங்களா? எதுல மூடி வச்சிருக்க? அவங்க தட்டு போட்டுலாம் மூட மாட்டாங்களா? இட்லி சட்டி இருக்கு பாத்தீங்களா?
அதுதான் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. தட்டெல்லாம் யாரும் வச்சு எடுத்துட்டு
இட்லி சட்டியோட இட்லி பாத்திரத்தை இருக்கிற மூடியை தூக்கி மூடி வச்சிருக்காங்க.
யாரெல்லாம் என்ன மாதிரி இப்படி போடுவீங்க அவங்கள கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கரெக்டு தானே?
நம்ம சமைச்சு இங்க பா சாப்பிடுறாங்க பாருங்க வீட்டுல இருக்கிறவங்க.
எரிப்புல போயிருவாரு.
இல்ல இல்ல, இவங்க வந்து இப்ப ஈரல் ஈரல் செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இவ்வளவு கத்திய காட்டக்கூடாது, இவ்வள நல்லாவே இல்ல அப்படின்னு சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கு.
உப்பு கரெக்டா தானே இருக்கு இப்போ. சரி, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஈரல் ஃப்ரை. இப்போ உங்க இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நியூ ஆள் வந்திருக்கு. வெந்துருச்சா பார்க்கல, என்ன அடுப்புல வச்சாதான் பார்க்கணும். ஆஹ் வைக்க போறோம். அந்த முட்டை வேகிறதுக்கு டைம் இருக்கு.
சத்தமா பேசினாதான் கேட்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இவங்க வந்து இவங்க வந்து டீச்சர், அதனால வந்து இவங்க வந்து சத்தமா பேசுவாங்க. வீட்லயே லவுட் ஸ்பீக்கர்னா இவங்கதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கடவுளே, தம்பிக்கு பெரிய கால் வரணும், தம்பி கலெக்டர் ஆகணும்.
இவ்வளவு நல்லா இருக்கான்னு பாருங்க. இப்ப வந்து ஃபைனலா நம்ம வந்து இப்ப மீனை போட போறோம். என்ன குழம்புனா என்ன குழம்புடா இது? என்ன மீன்டா ஹரிஸ்? ஹரிஸ் இது என்ன மீன்? மத்தி மீன். கரெக்டா சொல்றாரு.
வெரி குட், அடிச்சுக்கோ. ஆ, அது நல்லா இருக்கு. ஆ ஆ, இங்க இந்த கையில. ஆ, அடடடடா, இப்ப கொண்டு எப்படின்னு சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அந்த ஃப்ரெண்ட்ஸ்
சரி இறக்கி விடுங்க. இதுவே நிரம்பி போச்சு. சொல்லுங்க, மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. அடுத்து இங்க வந்து அந்த நாலு எலும்பு இருக்குல்ல, அதை வந்து சூப் வச்சு சரியா சிரிக்காத, பருத்தி மாதிரி இருப்பான் பாத்தியா? எப்படி சொல்றியான்னு பாத்தியா? அவள நல்லா தானடா இருக்கு, வரட்டி மாதிரி இருக்குன்னு சொல்ற.
கணேசா, நான் நான் வச்ச குழம்பு ஒரு வாட்டி திறந்து பாரு. ஏ ஒன்னா
ஏன் ஒண்ணு
கிண்டல் பண்ணாதடா.
நான் என்ன பேசுவேன், பேக்ரவுண்ட்ல தானே பேசுறேன்.
எவ்வளோ பேக்ரவுண்ட்ல தான் பேசிக்கிறேன்.
மீன் குழம்பு, egg
Fish fry.
Fish fry masala என்னோடது. மசாலா ம்
பேக்ரவுண்ட் மிச்சம் பேச மாட்டேன்றதுக்காண்டி யாரும் பேசுறதா?
ஏய், நான் இப்ப சொல்றேன் புரிய வைக்க.
போருங்க.
ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா வந்து நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் சரியா? மீன் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு தடவை ரிவ்யூ கேட்டுருங்க என் தம்பிகிட்ட. பொரிச்ச மீன்
கணேசா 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 பாரு, மீன் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சுவையா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
மசாலா நான் தான் போட்டேன் சரிங்களா?
இதோட நம்ம video முடிச்சுக்கலாம். video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.